பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படிங்கிறது நமக்கு பரிச்சயமான ஒரு வாழ்த்தக்கூடிய முறை. பதினாறுங்கிறது பதினாறு குழந்தைகள் இல்லை, வாழ்க்கைக்கான பலதரப்பட்ட நியாயமான தேவைகள்னு நமக்கு தெரியும். இதுல வரக்கூடிய ஒவ்வொன்றுமே சிறந்த செல்வங்கள் தான். ஆனாலும் மக்கள் செல்வம் மற்ற எல்லாத்தையுமே விட சிறப்பானது. தனக்கான குழந்தை, தன்னாலான குழந்தைங்கிற உணர்வு நம்மளோட ஆளுமை திறனை மேம்படுத்தும். எவ்வளவோ சுகங்கள் கிடைக்கிற வாழ்க்கையா இருந்தாலும் குழந்தையோடு குழந்தையா நம்மளை உணர வைக்கக்கூடிய அந்த தருணமானது உலகத்தில் உள்ள மொத்த கஷ்டங்களையுமே நம்ம தலையில தூக்கி வச்சாலும் சுமக்கக்கூடிய ஒரு பலம் கிடைக்கும் நமக்கு. குழந்தை செல்வங்களால உடலுக்கும் காதுக்கும் நாவுக்கும் மட்டும் இல்ல, அவங்கள பார்க்கறதால நம்மளோட கண்ணுக்கு இன்பமும் அவர்களை முகர்வதால் மூக்குக்கு இன்பமும் கிடைக்கிறதா பாரதியார் பாடுறார். அள்ளி அணைத்திடவே என் முன்னே ஆடி வரும் தேனே, ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிருதடி, ஆடி திரிதல் கண்டால் உன்னை போய் ஆவி தழுவுதடி, உச்சிதனை முகர்ந்தால் கர்வம் ஓங்கி வளருதடி. அருமையான வரிகள். உலகத்துல எவ்வளோ சந்தோஷங்கள் சுகங்கள் கொட்டி கிடந்தாலும் எல்லாத்துலேயுமே உயர்ந்தது பிள்ளை செல்வம் தான். ஏன்னா பொன்னாகட்டும் பொருளாகட்டும் புகழாகட்டும், இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு கிடைச்சாலும் இல்லை எல்லாமே மொத்தமா கிடைச்சாலும் நம்மளோட வாழ்க்கை முழுமை பெறாது. ஏன்னா இது ஒன்னொன்னுமே அவரவரை சார்ந்தது, நிரந்தரமானது கிடையாது. தலைமுறைகளை தாண்டி இதெல்லாம் பேசப்படணும் அப்படின்னா கண்டிப்பா அங்க சந்ததிகள் அவசியம். மானுட இயக்கத்தின் வளர்ச்சிக்கும் தொடர்ச்சிக்கும் துணை செய்யறது பிள்ளை செல்வங்கள் மட்டும்தான். ஒரு நபர் தன்னுடைய வாழ்க்கையில மிகுதியான செல்வத்தை பெறலாம், உயர்ந்த பதவிகளை அடையலாம், வேற வேற சிறப்புகளையும் பெறலாம். ஆனால் வள்ளுவரை பொறுத்தவரை சிறப்பானது உலக நடைமுறையில் உள்ள விஷயங்களை தெரிஞ்ச நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்கக்கூடிய குழந்தை செல்வங்கள் மட்டும்தான். பெருமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற அப்படின்னு ஒரு குறள் சொல்றார். இந்த இடத்துல வள்ளுவருக்கு நிகராக நல்ல குழந்தைகள், அதாவது நம்மளோட எதிரிகள் கூட விரும்புகிற அளவுல உள்ள குற்றமில்லாத நல்ல பண்புகளை கொண்ட குழந்தைகளை உடைய பெற்றோர் இம்மையிலும் சிறப்பான புகழோட வாழ்ந்து மறுமையிலையுமே புகழோடவும் சந்தோஷோட சந்தோஷத்தோடவும் தான் இருப்பாங்கன்னு அகநானூற்று பாடல் ஒன்று சொல்லுது. இம்மை உலகத்து இசையொடும் விளங்கி மறுமை உலகமும் மறுஇன்றி எய்துப செருநரும் விழையும் சேர்தீர் காட்சி சிறுவர் பயந்த செம்மலோர். வள்ளுவரும் இதே கருத்தை தான். பிறரால் பழிக்கப்படாமல் நல்ல குணங்கள் உள்ள மக்களை பெற்றால் இந்த பிறவியில மட்டும் இல்ல, வரக்கூடிய எல்லா பிறவிகளிலேயுமே அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் துன்பங்களை அணுக மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின். இறைவனுடைய அருளால் இயற்கையின் அனுசரிப்பால் பிள்ளை வரம் பெற்றவர்களைத்தான் நம்ம பெற்றோர்கள் அப்படின்னு சொல்றோம்.
குழலினிது யாழினிது என்பர்த்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். எவ்வளவோ இனிமையான குரல் இல்லையா? குழந்தைகள்னு சொல்றப்பவே அதிகம் பேரால நினைவு கூறப்படக்கூடிய ஒரு குரல் இது. குழந்தையின் ஒவ்வொரு அசைவுமே திகட்டாத இன்பம்தான். அதுலேயும் குழந்தை தரக்கூடிய ஒவ்வொரு ஓசைகள், ஒற்றை எழுத்துக்கள், இரட்டை எழுத்துக்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வார்த்தைகள் வரும், பேச்சு வரும். இது எல்லாத்தையுமே திரும்ப திரும்ப சொல்ல சொல்லி கேட்போம். ஓராயிரம் தடவை கேட்டாலும் சலிப்படையவே வைக்காது. நினைச்சு நினைச்சு பார்த்து சந்தோஷப்படுவோம் இல்லையா? மாமனிதர் வள்ளுவர் இந்த மழலையை, இந்த மழலை தன்மையை ரசிக்காதவர்கள் தான் குழலிசையும் யாழிசையும் சிறந்ததுன்னு சொல்லுவாங்கன்னு சொல்றார். அத்தனை சோகங்கள் துன்பங்கள் இருந்தாலுமே அதை எல்லாத்தையும் பத்திரமா கடக்க செய்யக்கூடிய ஒரு பாலம் தான் குழந்தைகள். ஒரு தாய் பத்து மாசம் சுமந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எத்தனையோ மாற்றங்களை சந்திச்சு வேதனைகளை கடந்து ஒரு ஆரோக்கியமான குழந்தையை பெற்ற உடனே அத்தனை வேதனைகளையுமே மறந்து மகிழ்ச்சி அடைகிறான். ஆனா அதே சமயம் அந்த குழந்தை வளர்ந்து பெரிதாகி அறிவிலும் ஆற்றலிலும் சிறப்பா இருக்கிறப்போ பேரானந்தம் கொள்வாள் என்பதை வள்ளுவர் சொல்றாரு. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அதே நேரம் தந்தையானவர் அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டியதா நமக்கு சொல்ற கடமை என்னன்னா, கல்வி, கேள்வி, உலக அறிவு அத்தனையிலையும் சிறந்தவனா அவனை வளர்க்கக்கூடிய கடமை தான் தந்தைக்கானது. சரி, அப்போ தாயினுடைய மகிழ்ச்சி, தந்தையோட கடமை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். கிடைப்பதற்கு அரியதாய் பெற்றோர் நினைக்கக்கூடிய இந்த பிள்ளையோட கடமை என்னன்னா, இவனோட தகப்பன் இந்த மாதிரியான ஒரு பிள்ளை கிடைக்க புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்ல வைக்கிறது. சுருக்கமா சொல்லணும்னா ஒழுக்கத்திலையும் குணத்திலையும் நேர்மையிலையும் சரியா இருக்கிறது. குழந்தைகள் அறிவுள்ளவங்களா இருப்பதை விட சிறப்பான விஷயம் வேற எதுவுமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரம் தொடங்குது. மக்கள் பேறு அப்படிங்கிற இந்த அதிகாரம் இதை சொல்லி தான் தொடங்குது. அவர்களை பண்பாளர்களாகவும் சுய முயற்சியால் வெற்றி காண்பவர்களாகவும் இருக்க சொல்கிறது இந்த அதிகாரம். ஆக வளர்ப்பு முறையில் குறையில்லாமலும் வளரும் முறையில் குறையில்லாமலும் நம்மை வளரச் சொல்கிறது வள்ளுவம். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.